வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்கு தான் வந்து கிளாஸஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து class ரெண்டு தான் வந்து பார்க்க போகிறோம். class ஒன்று வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அதோட வீடியோ பதிவு வந்து தனி பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, வரலாறுல சிக்ஸ்த்து வரலாறுல பாடம் இரண்டில் வந்து மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி இதுதான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து எஸ்ஐ அண்டு பிசியில் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வரலாறுல வந்து ஒன்பது கொஷின் டு பத்து கொஷின் கேட்குறதா சொல்லியிருக்கோம். அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா, பிசியில் வந்து ஒன்பது கொஷின்லேருந்து பத்து கொஷின் வரைக்கும் எக்ஸாமில் வந்து கேட்குறாங்க. பிசி எக்ஸாம்லேயே வந்து ஒன்பது கொஷின்லேருந்து பத்து கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க வரலாறுல. எஸ்ஐ செல் எஸ்ஐ செல் லெவல் கேட்குறான்னு சொல்லி மென்ஷன் பண்ணலை. ஆனால் வந்து எஸ்ஐ அண்டு பிசிக்கு வந்து வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, பொருளாதாரம், சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே கம்பேர் பண்ணி ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். இல்லைனா pdf வந்து நம்ம telegram channel upload பண்ணுறோம். நம்ம telegram channel join பண்ணலாம். நம்ம telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட பிடிஎஃப்பும் வந்து நம்ம telegram channel வந்து அப்லோட் பண்ணுறோம். நம்ம telegram channel join பண்ணலாம். நம்ம telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன வந்து நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒன்லைனர் வந்து ஃபுல்லாக மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியில் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு class மாதிரி ஓவரலாக வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புக் பேக் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஷின்ஸ் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்கு படிக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து புக் பேக் வந்து தரவா இருங்க, அடுத்து பாக்ஸ் கொஷின் தரவா இருங்க, நெக்ஸ்ட்டு வந்து உள்ளே இருக்க கண்டென்ட்டை பாருங்கள். இது எல்லாமே தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து class வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து புக் பேக் தனியாக பார்க்க போகிறோம். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொஷின் பார்க்க போகிறோம். அதுக்கு லாஸ்ட்டில் வந்து உங்களுக்காக வந்து ஒரு பத்து கொஷின், இப்போ என்ன கவனிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்து கொஷின் வந்து கொடுத்துருப்போம். அதுக்கு வந்து ஆன்சர் நீங்கள் வந்து பண்ணுங்கள். இப்போ வந்து கிளாஸ்க்குள்ளே போகலாம். வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது தொல்லியலாகும். மானுடவியலாளர்கள் கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தன்சானியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித காலடி தடங்கள் எத்தனை ஆண்டுகள் பழமையானவை? எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஐந்து மில்லியன். மனிதர்களையும் அவர்கள் பரிணாம வளர்ச்சியையும் பற்றி படிப்பது பார்த்தீங்கன்னா மானுடவியல். மானுடவியல் என்னும் சொல் லத்தீன் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. மானுடவியல் பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழி சொல். நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னும் இடத்தில் உள்ள குகை குரோமேக்னஸ் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன.
மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியை எவற்றின் மூலம் அறிவியல் நோக்கில் பயில முடியும்? எவற்றின் மூலம் பார்த்தீங்கன்னா தொல்லியலும் மானுடவியலும். மனித இனம் மாறுதல் அடைந்து ஒரு மேம்பட்ட கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதே பார்த்தீங்கன்னா பரிணாமம். மனிதர்கள் காலத்துக்கு ஏற்றவாறு பல மில்லியன் ஆண்டுகளாக தங்களை தகவமைத்து கொண்டு பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளனர். நெக்ஸ்ட்டு, இயற்கையில் ஏதேனும் ஒரு திடீர் மாற்றம் நிகழும்போது உயிரினங்கள் அந்த மாற்றத்திற்கு மாற்றத்திற்கேற்ப தங்களை தகவமைத்து கொண்டு உயிர் பிழைக்கின்றன. ஆஸ்ட்ரலோபித்திகஸ் கிழக்கு ஆப்பிரிக்கா, ஓமோசெப்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா தென் ஆப்பிரிக்கா, ஓமோ எரக்டஸ் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. நெக்ஸ்ட் வந்து பொறுத்துக்க மாதிரி ஒரு சில பாயிண்ட் எடுத்திருக்கோம். மனிதர்கள் வாழ்விடங்கள், என்ன வகையான மனிதர்கள், அவங்க வந்து எங்கே வாழ்ந்தாங்கன்னு பாருங்கள். குரோமாக்னாக்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்லேயும், பீரங்கி மனிதன் பார்த்தீங்கன்னா சீனாவும், ஓமோ செபியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவும், ஐடல்பார்க் மனிதன் பார்த்தீங்கன்னா லண்டன்லேயும். கீழே வந்து இது கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு, ஆதி காலத்தில் மனிதர்களின் முதன்மையான தொழில் வேட்டையாடுதல். கற்கருவிகளை உருவாக்குவதற்கு அடுத்த கட்டமாக நம் முன்னோர்கள் நெருப்பை கண்டறிந்தனர். ஃபஸ்ட்டு வந்து முதன்மை தொழில் பார்த்தீங்கன்னா வேட்டையாடுதலும், கருவிகளை வந்து உருவாக்குவதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நெருப்பை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது. என்னென்னா நெருப்பை வந்து பயன்படுத்தாமல் வந்து தீயை வந்து உருவாக்குறாங்க நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில பழங்குடி மக்கள். சக்கரம் உருவாக்கம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சக்கரம் உருவாக்கம் மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. சக்கரம் உருவாக்குறது, இந்த சக் சக்கரம் உருவானதை பற்றி மனித வரலாற்றிலே வந்து ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மனித சமூகத்தின் முதல் கலை பார்த்தீங்கன்னா பாறை ஓவியம். கீழ்வளைனா விழுப்புரம், மாவடைப்புனா கோவை, பொறிவரைனா நீலகிரி. இந்தியாவில் எழுநூற்றி ஐம்பது குகைகளில் ஏறத்தாழ ஐநூறு குகைகளில் ஏறத்தாழ ஐநூறு குகைகளில் பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. இந்தியாவில் வந்து எழுநூற்றம்பது குகைகள் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறில் வந்து பாறை ஓவியங்கள் மட்டுமே இருக்குது.
நெக்ஸ்ட்டு, ஆண்களும் பெண்களும் வேட்டையாடுவதையும் நடனமாடுவதையும் குழந்தைகள் விளையாடுவதையும் இந்த ஓவியங்கள் சித்தரிக்கின்றன. எந்த கண்டுபிடிப்பால் விவசாயம் எளிதாக மாறியது? கலப்பை. கலப்பையால் தான் வந்து விவசாயம் வந்து எளிதாக வந்து மாறியிருக்கு. பரிணாமத்தின் வழிமுறை பார்த்திங்கன்னா படிப்படியானது தான். நம் முன்னோர்கள் குழுக்களாக மரம், குகை அல்லது மலை அடிவாரத்தில் தங்கினர். நம் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா மரத்துலேயும் குகையிலையும் அடுத்து மலை அடிவாரத்துலேயும் வந்து தங்கியிருக்காங்க. மலை அடிவாரத்திலும் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஒவ்வொரு குழுவிலும் முப்பது முதல் நாற்பது பேர் இருந்தனர். ஒவ்வொரு குழுவிலையும் வந்து பார்த்திங்கன்னா முப்பது முதல் நாற்பது பேர் இருந்திருக்காங்க. இறுக பற்றுவதற்கு வசதியாக பெரிய கால்விரல்களையும் முன்பக்கம் நீட்டிக்கொண்டிருந்த தாடை நீட்சி சற்று குறைந்தும் காணப்பட்ட மனிதன் ஓமோசேப்பியன்ஸ். ஓமோசேப்பியன்ஸ் வந்து எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இறுக பற்றுவதற்கு வசதியாக பெரிய கால்விரல், முன்பக்கம் நீண்டு கொண்டிருந்த தாடை நீட்சி, தாடை நீட்சி பார்த்தீங்கன்னா சற்று குறைந்து காணப்பட்டது. மனித மற்றும் குரங்கின் பண்புகளுடன் காணப்பட்டு நடக்க கற்றுக்கொண்ட மனிதன் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரலோபிதிகஸ். நெக்ஸ்ட்டு, தற்கால மனிதர்களை விட சிறிய மூளை உடைய மனிதன் பார்த்தீங்கன்னா ஓமோ எரக்டஸ். ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்ட கரடுமுரடான கற்கருவிகளை கொண்டிருந்த வேட்டையாடும் திறன்களில் பின்தங்கிய மனித இனம் பார்த்தீங்கன்னா நியாண்டர்தல் நியாண்டர்தல். நெக்ஸ்ட்டு, சுயமாக சிந்திக்கும் திறனுடைய வேட்டையாடும் மற்றும் உணவு சேகரிக்கும் சமூகமாக வாழ்ந்த மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஓமோ செபியன்ஸ். கற்கருவிகளுடன் எலும்பாலான கற்கருவிகளையும் குத்தீட்டியும் நெம்புகோல் வகை கற்கருவிகளையும் பயன்படுத்திய மனிதன் பார்த்தீங்கன்னா குரோமேக்னஸ். ஆஸ் ஆஸ்ட்ரோபித்திகஸ் பார்த்தீங்கன்னா நாலிலிருந்து இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்குள், ஓமோ எரக்டஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன், நியாண்டர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்குள். கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன், மேற்கு ஆசியா மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவில் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதன் குரோமேக்னன்ஸ். நெக்ஸ்ட்டு, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நாகரிகத்தின் தோற்றம் ஏற்பட்டது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தான் வந்து நாகரிகத்தின் தோற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றறுபது கோடிகளுக்கு ஆண்டுகளுக்கு நானூற்றறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன் தான் வந்து புவி வந்து தோன்றியிருக்கு. லட்சம் ஆண்டுகளுக்கு முன் புவி எங்கும் பரவின. எட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தான் வந்து வேளாண்மை வந்து தொடங்கியது.
இதோட பார்த்தீங்கன்னா வந்து மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி வந்து கம்ப்ளீட் ஆகுது. இதுலேயே வந்து இப்போ இப்போ கீழே பார்க்குற பாயிண்ட் வந்து மேலேயே பார்த்துருப்போம். ஆனால் வந்து தனியாக வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸ் கொஷின் ஃபுல்லாகவே வந்து பாயிண்ட் வைஸில் கொடுத்துருக்கோம். இந்த மனிதர் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியில் வந்து என்னென்ன வந்து பாக்ஸ் கொஷின் இருக்கோ அது ஃபுல்லாகவே தனியாக கொடுத்துருக்கோம். இதை வந்து பார்த்துட்டாங்க. இதெல்லாம் வந்து டே இதெல்லாம் வந்து டைரெக்டாக வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வந்து கேட்குற கொஷின்ஸ் இதெல்லாம். இப்போ உங்களுக்கு தெரியுமா வந்து பார்த்துட்டு வரலாம். மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானுடவியல் ஆகிய ஆகியவற்றின் உதவியுடன் நம் அறிவியல் நோக்கில் பயில முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது தொல்லியல் ஆகும். தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக அகழ்வாராய்ச்சி பொருட்கள் உதவுகின்றன. நெக்ஸ்ட்டு மானுடவியல் மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது. மானுடவியல் மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது மானுடவியல் ஆகும். மானுடவியல் என்ற சொல் இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட குரோமேக்னன்ஸ் மனிதர்கள் பிரான்சில் உள்ள லாகாஸ் லாஸ்காஸ் என்னும் இடத்தில் உள்ள குகைகளில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் பார்த்திங்கன்னா கிடைச்சிருக்கு. இவர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் நீல் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது. இப்போ கூட வந்து அப்படி இருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஃபைவ் இந்த ஃபைவ் மட்டும் தான் வந்து பாக்ஸ் கொஷினாக வந்து மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு நோட் போட்டு வந்து எழுதிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து மைண்ட்லேயே வந்து பதிஞ்சிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் வந்து பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்ததில் வந்து ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பரிணாமத்தின் வழிமுறை பார்த்தீங்கன்னா படிப்படியானது. தன்சானியா டேஸ் கண்டத்தில் உள்ளது, ஆப்பிரிக்கா. நெக்ஸ்ட்டு கூற்றுக்கான காரணத்தை பொறுத்துக. கூற்று பாருங்க, உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. காரணம் பார்த்தீங்கன்னா தட்பவெப்ப நிலை மாற்றமே. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரியானது தான். தன்சானியாவில் காணப்பட்ட தொடக்க கால மனிதர்களின் காலடி தடங்களை மானுடவியல் ஆய்வாளர்கள் உலகில் பார்வைக்கு கொண்டு வந்தனர். செகண்ட் பாருங்க, பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்தனர். என்ன வாழ்க்கைனா நாடோடி. நெக்ஸ்ட்டு, பழங்கால மனிதர்கள் முதன்மையான தொழில் வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல். நெக்ஸ்ட்டு வந்து கலப்பை கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. விவசாயத்தை பார்த்திங்கன்னா வந்து எளிதாக்கியது விவசாயத்தை எளிதாக்கியது.
பாறை ஓவியங்களில் நில பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கைகையூர் கரிகையூர் என்னும் இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. பாறை ஓவியம் பார்த்திங்கன்னா நீலகிரியில் கரிகையூர் என்னும் இடத்துல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கொஷின் வந்து ஏற்கனவே வந்து கேட்டிருக்காங்க, அதை பார்த்துக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கான கொஷின் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து இந்த இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து இது ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு வர முடியல. மேக்ஸிமம் வந்து இந்த கொஷின்லாம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் வந்து இந்த கொஷின் வந்து நம்ம telegram சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த ஆன்சர் வந்து நம்ம இது கூட ஆன்சரை பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பத்துக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நம்ம telegram சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம telegram சேனல் வந்து ஆன்சர் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கோரிங்கை மட்டும் யூடியூப் சேனல் வந்து அப்லோட் பண்ணுங்கள்.